நான் இப்படி கால்ல விழுந்து அழற மாதிரி அழறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டு டிராமா பண்றீங்களா?
இல்ல சம்பந்தி அம்மா,
ஆமா, நீ இவ்ளோ வக்காலத்து வாங்கிட்டு வந்து பேசுறியே, அந்த பதினஞ்சு பவுனுக்கு நீ ஜவாப்தாரி ஏத்துக்கிட்டு உங்க வீட்ல இருந்து நகையை கொண்டு வந்து குடுக்கறியா? என் பையனை உடனே அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்றேன். வந்துட்டாரு பேசுறதுக்கு. உக்காரியா?
யோ உட்காரியா, வாயை வச்சுக்கிட்டு சும்மாரியா?
ஆ ஆ ஆ
எதுக்கு அவங்க வீட்டு பஞ்சாயத்துக்கு போயிட்டு இருக்க?
பிள்ளைங்க நியாயத்தை சொன்னேன்.
சும்மாரியா?
ஒரே ஒரு மாசம் டைம் கொடுங்க.
முடியவே முடியாது.
ஐயோ
மீதம் கொடுக்க வேண்டிய அந்த பதினஞ்சு பவுன் நகையையும் எடுத்து இப்ப எங்க கண்ணு முன்னாடி வச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும். இல்லையா எங்களை ஆள விடுங்க, நாங்க கிளம்புறோம்.
ஆண்டவா,
டேய் அசோக், வாடா போலாம்.
சம்பந்தியம்மா வேண்டாமா, சம்பந்தியம்மா,
ஒரு
உனக்கு ஆயிரம்
சம்பந்தியம்மா, சம்பந்தியம்மா.
நிமிஷம் சார். சார் சார் ஐயா இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆட்டோக்கார தம்பி, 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 தம்பி.
சார் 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 மெதுவா மெதுவா மெதுவா. என்ன சார் மெதுவா? ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் ஒன்றும் நீங்கள் பதட்டப்படாதீங்க சார். காலைல உங்களை விட்டுட்டு நான் நேராக வீட்டுக்கு போனேன்னா ஆட்டோ துவச்சுருந்தேன்னா ஆட்டோ சீட்டுக்கு முன்னாடி பார்த்தா பை இருந்தது. நம்ம ஆட்டோவில் போக சொன்னீங்க, ஏதோ ஃபோனில் பேசுனீங்களா, ஏதோ கல்யாணம் நகைலாம் சொன்னீங்க. அவள் இது உங்கள் பை தான் இருக்குன்னு நினச்சேன். அதனால தான் அது டக்குன்னு உங்கள்கிட்ட குத்து போகலான்னு வந்தேன். இது உங்கள் பை தானே? உங்களுக்கு தானே இது?
ஆமா தம்பி, இது எங்க நகை தான் தம்பி.